Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம நவராத்திரி துன்பம் போக்கும் துர்க்காஷ்டமி. இப்படி தீபம் ஏற்றி துர்க்கையை வழிபட்டால் துயரம் தூள் தூளாகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த நவராத்திரியில் மிக முக்கியமான நாள் இந்த துர்க்காஷ்டமி. அன்றைக்கு பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் அந்த மகிஷன் எனும் அரக்கனை கொன்று தீயவைகளை அழித்து இந்த உலகத்தை காத்ததாக ஐதீகம் இருக்குது. அன்றைய தினம் நம்ம துர்கா தேவியை வழிபடுவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் உள்ள அந்த தீவினைகள் யாவும் அகலும். நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீமைகளையும் தீய சக்திகளையும் அழித்து நமக்கு வளமான வாழ்க்கையை தருவாள் துர்கா தேவி. துர்க்கையை எப்படி வழிபடுவது, ஒரு முக்கியமான தீப வழிபாடு, இது எல்லாவற்றையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த துர்காஷ்டமி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகின்றது. நவராத்திரியின் அந்த 9வது நாளான அந்த துர்காஷ்டமி அன்னைக்கு நீங்கள் துர்க்கை அம்மனை கண்டிப்பாக வழிபட வேண்டும். துர்க்கை கோவிலுக்கு சென்று வழிபட்டீங்க அப்படின்னா இன்னுமே சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த துர்க்கை அம்மன் கோவிலுக்கு சென்று தீபங்கள் ஏற்றி அந்த துர்க்கை தேவியை வலம் வருவது அப்படின்றது பல தோஷங்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீக்கும், பல தீவினைகளையும் தீமைகளையும் போக்கும். இந்த துர்காஷ்டமி அன்னைக்கு இந்த துர்க்கையை வழிபாடு செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் அந்த தோஷங்களால் எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்காமல் தடப்பட்டு இருக்குது, எதிரி பகைவர்களால் உங்கள் வாழ்க்கையில் நிறைய தொல்லைகள் தொந்தரவுகள் இருக்குது, அவங்களால உங்களால் முன்னேறவே முடியலை அப்படின்றவங்களாம் அந்த துர்காஷ்டமி அன்னைக்கு துர்க்கையம்மன் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி துர்க்கைக்கு மல்லிகை மலர் வாங்கி கொடுத்து மனமாற பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிரிகள் அனைத்தையும் துவம்சம் செய்து உங்களை காப்பாற்றுவாள் துர்க்கையம்மன். ஏன்னா அந்த மகிஷன் எனும் அரக்கனை எப்படி துர்க்கையம்மன் அழிச்சாங்களோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறையான விஷயங்களை நிச்சயமாக துர்க்கையம்மன் அழிப்பாள். இப்போ வீட்டில் வழிபடுறவங்க, நம்ம நவராத்திரி வச்சுருப்பவங்க துர்க்கையை அன்னைக்கு நிறைய நம்ம ஸ்பெஷலாக நைவேத்தியம்லாம் செஞ்சு துர்காஷ்டமி அன்னைக்கு துர்க்கையை வழிபடுவோம். கொலு வைக்காதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாள் படம், துர்க்கை அம்மனை தான் வழிபடணும் அப்படின்றது கிடையாது. பார்வதி, சக்தி தேவி, மாரியம்மன், காளியம்மன், இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எந்த அம்மன் படம் இருக்கோ அம்பாள் படம், அதற்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அம்பாள் படத்திற்கு முன்பாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் வழிபடலாம். அதே போல் தீபங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் 9 தீபம் ஏற்றி வழிபடுவது அப்படின்றது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். நீங்கள் வீட்டிலேயே 9 தீபம் ஏற்றலாம். துர்க்கை கோவிலுக்கு போகிறீங்கன்னா 9 தீபம், அது நெய் தீபமோ நல்ல நெய் தீபமோ உங்களுடைய இஷ்டம்தான். ஆனால் 9 தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். ஏன்னா இந்த நவ கிரகங்களால், அந்த 9 கிரகங்களால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக தீர்வை கொடுக்கும். இந்த நவ தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபடுவதன் மூலம் நல்லா துர்க்கை அம்மனை வேண்டிக்கிறங்க.
ஓம் தும் துர்க்காயை நமக அல்லது ஓம் துர்க்காயை நமக, ஓம் துர்கா தேவியே போற்றி அப்படின்னு வேண்டிக்கிட்டு, எனக்கு இந்த கிரகங்களால் எந்த பிரச்சனை என் வாழ்க்கையில் இருந்தாலும் அது எல்லாவற்றையுமே என் வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்தி விடுங்கள் அப்படின்னு துர்க்கை அம்மனை நல்லா வேண்டிக்கிடுங்க. வேண்டிக்கிட்டு அம்பாளுக்கு வீட்டில் நீங்கள் வந்து உங்களால் முடியும்னா பால் பாயசம் செய்யலாம், அல்லது இனிப்பு வகைகள் ஏதாவது செஞ்சு நெய்வேத்தியமாக படைக்கலாம். எதுவுமே முடியாதவங்க வீட்டில் கல்கண்டு இருந்தால் அதை வைங்க. டைமண்ட் கல்கண்டு, பால் ஒரு டம்ளர் பால் வந்து நல்லா சர்க்கரை போட்டு வைங்க. இதை வச்சு அந்த 9 தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடுங்க. உங்கள் வீட்டில் துளசி செடி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த துளசி செடிக்கும் நம்ம முன்பாக இந்த 9 தீபத்தை ஏற்றி வழிபடுவது இன்னுமே சிறப்பு. துளசி செடி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதற்கு வந்து முன்பாக 9 தீபத்தை ஏற்றி நீங்கள் இந்த நாளில் வழிபடலாம். கோவிலுக்கு போனீங்க அப்படின்னாலும் அங்கேயும் வந்து நீங்கள் 9 தீபம் ஏற்றி வழிபடுங்க. மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். அந்த துர்க்கையின் அருளை கண்டிப்பாக பெற்று கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து அந்த விதமான தொல்லைகளையும் துயரங்களையும் போக்கி உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளையும் வளமான வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையும் அள்ளித்தருவாள் துர்காதேவி. உங்கள் வாழ்க்கையில் அளவிட முடியாத துன்பங்கள், எதிரிகளால் தொல்லைகள், சூழ்ச்சிகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருந்துச்சு, பகை அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக, அல்லது ஒரு சுப காரியம் ஏதாவது நடக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யுங்க. அன்றைய தினம் துர்காஷ்டமி அன்னைக்கு சின்ன பெண்கள் 9-10 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சிறுமிகளுக்கு நீங்கள் அம்மன் துர்க்கை அம்மன் அலங்காரம் செஞ்சு அவங்களுக்கு பூஜைகள் செஞ்சு அவங்களுக்கு உங்கள் கையால் சாப்பாடு பரிமாறி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பனி போல் விலகும் துர்க்கை அம்மனின் அருளால். இதை வந்து நீங்கள் ஒரு சிறுமிக்கு செய்யலாம், அல்லது 3, 5, 7, 9 இந்த மாதிரி ஒற்றைப்படையில் நீங்கள் வந்து செய்யலாம். ஒரு சிறுமிக்காவது கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் கையால் அவங்கள துர்க்கை அம்மனையாகவே பாவிச்சு அவங்களுக்கு வந்து நீங்கள் வழிபாடு வந்து செஞ்சு பாருங்கள், பூஜித்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் கையால் உணவு பரிமாறுங்க. அவங்க திருப்தி அடையும் பொழுது உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம், ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடுவாள் துர்க்கை அம்மன். அந்த எதிரிகளால் தொல்லை இருப்பவங்க, வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கணும்னு நினைப்பவங்க நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வேண்டுதல் இருக்குது, ஒரு பெரிய காரியம் நடக்கணும் அப்படின்னா இந்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை செய்யுங்க. இந்த துர்காஷ்டமி அன்னைக்கு நிச்சயமாக அதை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாள் துர்க்கை அம்மன். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.